கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நீங்கள் வாழ்ந்து வர கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். ஏசாயா எழுதின புத்தகம் வேத பகுதியில் ப எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று எழுதப்பட்டுள்ளது. நேற்றைய தினத்திலே பார்த்தோம், நாம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. அப்பிள்ளைகளை நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது ஆசீர்வாதமாகவே இருப்பார்கள். தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதமே பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆஸ்தியாக சொத்தாக காணப்படும் என்று தியானித்தோம். இப்பொழுது கர்த்தர் நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை, நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாகவும் நம்மை துக்கப்படுத்தி நம்முடைய வேதனையை கண்டு சந்தோஷப்படுகிற மனிதர்களுக்கு முன்பாகவும் பலவிதமான கஷ்டங்களையும் வேதனைகளையும் பண சிக்கலையும் குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் சமாதானமில்லாமல் நிலைகுலைக்க வைக்கும் சாத்தானுக்கு முன்பாகவும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் அவ்விதமே ஆசீர்வதிக்கிறார் என்பது இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்த வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆண்டவரே, நேற்றைய தினத்திலே என் பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதித்தோம். என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு வரத்தையும் என் பிள்ளைகள் உமக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றும் இந்த வேதத்திலே மூலமாய் நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் ஐயா. ஆனபடியினாலே இதோ உலகத்தாருக்கு முன்பாக எங்களை விரோதிக்கிறவர்களுக்கு ஆச்சரியப்படும்படியாக அதிசயப்படும்படியாக ஒரு அடையாளத்தை நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் என்று எங்களோடு பேசுகிறீர். இந்த உலகத்திலே நாங்கள் அற்புதங்களை காணவும் அதிசயங்களை கண்டடையவும் நீர் எங்களை அடையாளமாக வைத்திருக்கிறீர்.
ஆமாண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான போராட்டங்கள், வேதனைகள், சோதனைகள், துக்கங்கள், துயரங்கள், பண கஷ்டங்கள், சரீரத்திலே வியாதிகள், சொல்ல முடியாத துக்கம் எங்கள் இருதயத்தை அழுத்தினாலும் கூட உம்முடைய கிருபை இம்மட்டும் எங்களை தாங்கினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உலகத்திலே எங்க எங்களை பார்க்கிறவர்கள் ஆச்சரியப்பட அதிசயப்பட அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் நீர் எங்களை வைத்த வைக்கப் போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று இந்த சின்ன ஜபத்தை கர்த்தருக்கு முன்பாக ஏறெடுப்போம். மன இருதயத்திலிருந்து சஞ்சலத்தோடு துக்கத்தோடு வரும் இந்த விண்ணப்பத்தை கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொண்டு நம்மையும் நம் பிள்ளைகளையும் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் வைக்க அவர் அதிசயமானவராயிருக்கிறார். அவரை பிடித்து கொள்வோமா? அவரை பிடித்து கொண்டு என்னாலும் இந்த பூமியிலே தோல்விகளை வெற்றியாக ஜெயித்து வர கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.